ஆசிரியர் ரகுபதி அவர்கள் அரசு பள்ளியில் பணியாற்றி கொண்டே அறக்கட்டளையை தொடங்கி ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்து வரக்கூடிய ஆசிரியர்களை ரகுபதி அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த இனிய மாலை வேளையிலே அரங்கம் நிறைந்த இந்த அழகான மானுடத்தின் மத்தியிலே எனக்கும் சிறு வாய்ப்பளித்த நான் மதிக்கும் நான் பின்பற்றும் ஒரு நபராக இருந்தக்கூடிய சகோதரர் பாபு அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் இந்த பதிவை சிறு வருத்தத்தோடு நான் துவங்க வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஐந்து நிமிடம் பேசுங்கள் என்று எனக்கு சொல்லியிருக்கிறார். அவரை பற்றி பேச வேண்டுமானால் எனக்கு தெரிந்த வரையில் அவரை புரிந்த உள்ளங்கள் வரையில் ஒரு நாள் போதாது. அவர் உனக்கு பேசுவதற்கு வாய்ப்புண்டு என்று கூறியிருந்தால் நிச்சயமாக நான் ஒரு இரண்டு மணி நேரம் பேசியிருப்பேன். ஏனென்றால் எங்கள் கடலூர் மாவட்டத்தின் தனிக்காட்டு ராஜா யார் என்றால் அவர் Thadayam Babu தான். இது வந்து முகஸ்துதிக்காகவோ இல்லை வந்து இந்த மேடையில் பேசணுங்கிறதுக்காக இல்லை. விருத்தாசலம் கடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நன்றாக தெரியும். எங்கள் பகுதியில் அவர் வந்து மிகப்பெரிய வில்லன். ஏனென்றால் தீயவர்களுக்கு அவர் மிகப்பெரிய வில்லன், தீயவர்களுக்கு அவர் வில்லன். நல்லவர்கள் என்றால் கடை கோடி வரை அவருடைய கை நீளும் என்றால் நான் அவரை பார்த்தே வளர்ந்தவன். பத்திரிகை என்றால் என்னவென்று தெரிய வேண்டும் என்றால் Thadayam பாபுவை முதலில் படிக்க வேண்டும். பத்திரிகையை படிப்பது பத்திரிகையாளன் அல்ல, Thadayam பாபுவை படித்தவன் தான் பத்திரிகையாளன். அவரை பற்றி சொல்ல வேண்டும், அதை நான் சொல்லிவிட்டேன். இந்த ஐந்து நிமிடம் எனக்கு கொடுத்தது மிகப்பெரிய வருத்தமாகவே தான் இருக்கிறது. விருத்தாசலம் பகுதியிலே ஒரு கொலை சம்பவம் நடக்கிறது. கொலை என்று வழக்கமான பதிவாகவே அனைவரும் கடந்து செல்கிறார்கள். அது கொலை, அது சாரி தற்கொலை என்று அனைவரும் சென்று விடுகிறார்கள். அது தற்கொலை அல்ல, கொலை என்று நிரூபித்த ஒரு மாமனிதனாக அன்று அனைவர் மத்தியில் நின்றார். அந்த தற்கொலை தற்கொலை அல்ல, அது கொலை என்று நடந்த இடமே விருத்தாசலம் காவல் நிலையத்தில் ஒரு உதவி ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் அவர் அவருடைய மரணம் ஒரு தற்கொலை அல்ல, கொலை என்று நிரூபித்த ஒரு மனிதன். ஒட்டுமொத்த தமிழகத்தின் பார்வையை அவர் பக்கம் திரும்பியது. காவல்துறை பற்றி எழுதவே பேசவே தயங்கக்கூடிய நேரத்தில் காவல்துறையில் நடந்தக்கூடிய ஒரு கொலை துணிச்சலாக எனக்கு அவரை பற்றி பேசணும் என்ன என்ன தோணுதுன்னா, செம்மையாக தாங்குவார். எப்படின்னா எவ்வளோ அடி கொடுத்தாலும் தாங்குவார். இது எப்படி தாங்குறாருங்கிறது தான் இப்போ அனைவரும் முன்னால் சொன்ன மாதிரி விருத்தாசலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு மட்டும் இல்லை, அவரை பற்றி அவ எவ்வளோ செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் அதற்கு வரக்கூடிய மிரட்டல்கள், அவரை பேசக்கூடிய அந்த வாய்கள், அவரை பின்தொடரக்கூடிய கல்வீச்சுகள், சொல்லேச்சுகள், இதை எப்படி தாங்கிக்கிட்டு அவர் அது வெளியில் காட்டாமல் இருக்காரா இல்லை உண்மையாலுமே கடந்து போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அதான் எங்கள் பகுதியில் அவர் ஒரு தனிக்காட்டு ராஜா. நான் பொல்லாதவன் என்ற பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். ஒரு பத்திரிகை என்றால் என்ன, பத்திரிகை எப்படி துவங்க வேண்டும், பத்திரிகை எப்படி நடத்த வேண்டும், அது எப்படி முதுகெலும்போடு நிற்க வேண்டும் என்று பத்திரிகையாளனுக்கு சொல்லிக் கொடுத்தவர். அதனால தான் நான் இவரை பார்த்துட்டு என்ன இவர் பயங்கரமான ஆளாக இருக்கார், இந்த மாதிரி செய்கிறாருன்ட்டு இவரை பார்த்து நானே ஒரு பத்திரிகை ஆரம்பித்தேன். எங்கள் பகுதியில் அவர் தெரியும். எங்கள் பகுதியில் நானும் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தேன். ஆனால் வந்து முடியல. ஒரு சின்ன விஷயம் மணிவண்ணன் சாருக்கு தெரியும். ஒரு சின்ன விஷயம் ஒரு விஷயம் பண்ணோம், அதுக்கு மேலே பத்திரிக்கை நடத்தவே முடியல. பத்திரிக்கை இன்ன வரைக்கும் கொண்டு வரல. டைட்டில் இருக்குது, பத்திரிக்கை இல்லை, முடியவே இல்லை. ஆறு மாதம் பத்திரிக்கை முடங்கிடுச்சு. அப்போ இவர் எப்படி இத்தனை வருடங்களாக இந்த பத்திரிகையை நடத்துகிறாருங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். எனக்கு அந்த விதத்தில் தான் இவருக்கு மேலே வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை. இன்னொன்று என்னென்னா, தான் கூட யாரும் தன் கூட பயணிப்பதை விரும்பாத ஒரு மனிதர். காரணம் என்னவென்றால், இவர் எவ்வளோ வலிகளை தாங்குகிறார், எவ்வளோ ஏச்சுகளை தாங்குகிறார், எவ்வளோ கல் வீச்சுகளை தாங்குகிறார், இவரை நோக்கி எவ்வளவு ஆபத்துகள் இருக்கின்றன என்பதை நன்கு உணர்ந்தவர். அதனால் தன்னோட உன் வேலை என்னவோ அந்த வேலையை பாருன்னுவார். வரியா பேசுறியா போயிட்டே இரு அப்படின்னுவார். அந்த ஒரு அதான் ஒரு தனித்துவமான ஒரு நபரை பற்றி இந்த மேடையிலே நான் மணிக்கணக்கில் பேசுவதற்கு இருந்தாலும் என்னை பின்தொடர்ந்து பேசக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் நிறைந்த அவையிலே ஒரு ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறது என்னவென்றால், நீங்கள் அனைவருக்கும் விருதுகளை கொடுத்து கௌரவித்து அவர்களை மகிழ்விக்கிறீர்கள், சந்தோஷம். நமது மண்ணிலே நமது சொந்த மாவட்டத்திலே உங்கள் சாதனைகளை, உங்களுடைய அளப்பரிய விஷயங்களை, உங்களுடைய மிகப்பெரிய தெளிவான சிந்தனைகளை சொல்லி உங்களுக்கு விழா எடுத்து உங்களை சிறப்பிக்கக்கூடிய முதல் நபராக நான் இருப்பேன். எனக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்ற ஒரு சிறு கோரிக்கையை இந்த அவையிலே நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வாய்ப்பை இதை பகிரங்கமாக சொன்னாலும் கூட எனக்கு தான் அந்த முதல் வாய்ப்பை தர வேண்டும். நான் அதை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். உங்களை உலகம் பார்க்க வேண்டும், உங்கள் செயல்களை இந்த உலகம் பின்தொடர வேண்டும். ஒரு பத்திரிகையாளன் எவ்வாறு விளங்க வேண்டும், ஒரு பத்திரிகையாளன் எவ்வாறு சிறந்த செயல்பாடுகளுடன் தன்னம்பிக்கையுடன் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த உலகம் உங்களை பார்க்க வேண்டும். இங் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி என்னவென்றால், உங்களுக்கு விழா எடுத்து உங்களை பற்றிய ஒரு கட்டுரை வெளியிட்டு உங்களை இந்த மண்ணிலே கௌரவிக்கக்கூடிய முதல் வாய்ப்பினை எனக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிறு பாராட்டுதலாக என்னுடைய தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடியை போர்த்தி என்னுடைய மனநிறைவை நான் சரி செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.